அனைவருக்கும் வணக்கம். நான் Thiru.
Navia.
நான் மயு.
எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் happy new year two thousand and twenty six.
Happy new year.
Happy New Year.
So இப்போ டைம் வந்து பன்னெண்டு மணி ஆக போகுது. நாங்கள் எங்கடா பன்னெண்டு மணிக்கு இப்படி குள்ளா எல்லாம் போட்டு ரெடி ஆகி கொண்டிருக்கோம்னு நினைப்பீங்க. இங்கே ஹாஞ்சியும் காட்டிக்கிட்டு இருக்கா. எங்கன்னா சரியா பன்னெண்டு மணிக்கு நாங்கள் வெடி கொளுத்தி நியூ இயரை வரவேற்போம்னு என்ன ஆ வரவேற்போம்னு கிளம்பிட்டோம்.
ஓகே,
ஸோ இன்னும் பன்னெண்டு மணிக்கு நாலு நிமிஷம் இருக்கு. என்ன குட்டிமா? ஸோ அதுக்கு நாங்கள் எங்கே போகிறோம்?
எங்க வீட்டு பக்கம் இருக்க பார்க்குக்கு.
பார்க்குக்கு போயிட்டு வெடி வெடிச்சிட்டு ஸோ ஹாப்பி நியூ இயரை கொண்டாட போகிறோம். நியூ இயரை கொண்டாடிட்டு வீட்டுக்கு வந்து ப்ரே பண்ணிட்டு கேனிக்ஸ் கூகன் சாப்பிட்டு யார் கிங் ஆறான்னு பார்த்துட்டு அது சின்ன கேம்ஸ் இருக்கு அதையும் பண்ணிட்டு யோசிக்கலாம் என்ன வியா தூங்காம இருக்கான்னு. நியூ இயர் தானே, ஸோ அவாவும் தூங்காம இருக்கா. ஸோ இந்த காணொலிக்கு போகிறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காம
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு
காணொலியை பாருங்க. அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டும்
ஊக்கத்தையும் தரும்.
என்று சொல்லிக்கொண்டு ஸோ வாங்க காணொலிக்கு.
போலாம்
போலாம்
இல்ல வேணாம், வேற மாதிரி சொல்லுவோம். வாங்க வெடி வெடிக்க
போலாம்.
போலாம்,
ஸோ வாங்க நாமளும் டமால் டுமில்னு
கொளுத்தி போடு
இந்த வெடி வெடிக்கலாம்.
வெடிப்போம்.
கொளுத்தி போடு பட்டாசு.
கொளுத்தி போட பட்டாசு. ஸோ வாங்க போடுவோம். ஸோ இது எங்களோட first video, first January two thousand twenty சிக்ஸில் வார வீடியோ. கண்டிப்பாக உங்களோட ஆதரவு கிடைக்கும்னு நம்புகிறோம். இப்போ வாங்க வெடிப்போம், நாங்கள் காய்ச்சிக்கிட்டு இருக்காம. ஓகே, கிளம்பிட்டோம். ஆ குளிருது. இப்போ என்னென்னா வீட்டுக்கு பின்னாடி செய்யலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் வீட்டில் வந்து என்ன சொல்கிறது, மிருகங்கள் இருக்குது, நாயெல்லாம் பயப்படும், அதான் பிரச்சனை.
வயசு போன ஆக்கள் ஆன்ட்டி ஆச்சி மாதிரி இருக்கு.
அவங்களும் இருக்காங்க. அண்ட் இல்லை இல்லை நாயல் வளர்க்குறாங்க. ஸோ நாயலெல்லாம் பயப்படும். ஏன்னா அவங்களுக்கு கொஞ்சம் மரியாதை கொடுக்கணும் தான். நாம
நாய் இந்த வீட்டையும் தான் இருக்குப்பா.
ரெண்டு கால் நாயா?
ஓ
யா யா ஓகே. இப்போ ரெண்டு பேரும் அம்பா அப்பாவும் மகளும் முன்ன போயிட்டு இருக்காங்க. என்ன சொல்றது, சில்வர் சில்வெஸ்டர் பார்ட்டி நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு. வாய்க்கால் எல்லாம் போக போகுது ஐயா.
ஏய் வாவ்.
ஷோங்க குட்டி, அதாவது கேமராவே பிடிக்க முடியாம
Yeah. நடக்குது.
நடுங்குது, ப்ளஸ் குளிருது.
Yes.
தொப்பியெல்லாம் போட்டபடியே ஓகே இருக்கு. இங்க ஓடி போறாங்க ரெண்டு பேரும்.
சத்தம் கேட்கணும்னு நினைக்கிறேன். வெடிக்கிறது வெடிக்கிறது கேட்கணும்னு நினைக்கிறேன். குட்டிமா, are you excited?
பண்ணிருக்கோம்.
புஸ்வானம் நாங்கள் வாங்கியிருக்கோம். புஸ்வானம் வெடிக்க போகிறோம். கையெல்லாம் குளிருது.
நான் நல்லா இது போட்டுட்டேன்.
யா, ஹேண்ட் க்ளவுஸ் போட்டுட்டா, ஹேண்ட் ஷூ போட்டுட்டனால.
எனக்கு ஒன்றும் புரியல. இதான் ஈஸியாகுது.
ஸோ நாங்கள் பார்க்கில் போயிட்டு காணொலியை தொடர்றோம். ஏன்னா இன்னும் மூணு நிமிஷம் தான் இருக்குது நியூ இயருக்கு. நிறைய பேர் கொளுத்த வந்துட்டாங்க. ஓகே, இப்போ நாங்களும் ஸ்டார்ட் பண்ணுவோம்.
பட்
பயமா இருக்கு.
எல்லாரும் தான் குளிருதுடா.
மேலே போக போகுது. யா
மைக்கு வேலை செய்தா? ரெண்டும் ரெண்டு மைக்கும் வேலை செய்தா? மைக் வேலை செய்தா? Oh my God, oh God,
ஓய் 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 ஓய், அது ஃபெயிலியர் ஆயிட்டு
இல்ல ஃபெயிலியர் மேலே போயிருக்கணும்.
மேலே போயில்லை.
பயந்து ஓடி வந்துட்டோம் ஐயா. போயிருக்கோம் ஐயா உயிர். வாங்க ஐயா குட்டி,
ரொம்ப பயம்,
வாங்க குட்டி, இங்க வாங்க.
ரொம்ப பயம்.
ஓடுங்க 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 ஓடுங்க.
எதுக்கு ஓடுறேன்? அது நின்று எடுக்கிறது.
அது பரவாயில்ல. ரெண்டாலும் ஆ செம்ம ரெண்டும் இருக்கு.
கிட்ட போய் இல்லைங்க, வீடியோ கிட்ட.
போட்டோ நடுங்க ப்ளீஸ். முடிய போதும் மயோ. வியா கம், முடிய போகுது. அவர் போட்டோ எடுக்கிறதுக்கு முடிஞ்சிடும்.
ஐயோ, நான்
ஓகே, பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. Happy new year, bye. Happy new year. Wow, நாமெல்லாம் அந்த காலத்துலயே அப்படி செம்மையா இருக்கு. எங்கடா எங்கடா நல்லா இருக்கு. ஆமா இல்லையா? ஓகே, இது குட்டிமா செலக்ட் பண்ணது. இப்போ அடுத்ததை எடுப்போம்.
மம்மி, அனி நான் செலக்ட் பண்றேன்.
ஓகே, எடுங்க பாப்போம். ஆ பெருசா எடுக்காம இருங்க வாரேன். அவை ஓகே, இதவா மைய ஒரு இதுக்கு லைட் பிடிக்கிறீங்களா?
இது
வியா தொப்பியை போடுங்க வியா, அப்படி செய்யாம.
ஹலோ, நான் கேமரா போடுற பிடிக்கிறதா, லைட் பிடிக்கிறதா, உங்களை ஃபோட்டோ எடுக்கிறதா?
இல்ல எப்படி கொளுத்துறேன்னு பார்க்க தானே வேணும்.
திரி இருக்கு, இந்த இருக்கு திரி.
ஆ யா,
இன்னைக்கு ஹாப்பி.
அப்படியே வச்சிருக்க. சரி, பொறுங்க வார் பொறுங்க வார் கொளுத்தாங்க.
இந்தாங்க குட்டி,
ரொம்ப பயம்.
இருங்க. ஆமா, இவ போயிடுச்சு. வாவ். ஓகே, எல்லாருக்கும் May happy new year two thousand and twenty six. இங்கே வாங்க குட்டி. எங்கேடா இது? இது எப்படி வெடிக்கும்னு தெரியாம இருக்கு, அதெல்லாம் பிரச்சனையா இருக்கு.
மேலே போவோம், டும் டும்மாண்டு வெடிச்சு
இல்ல இல்ல, இது ஆ புஷ்வானா?
மேலே போவோம். கடைசியில் உண்டு
நோ, இது நாலு புஷ்வானோ ஐயோ, இதுதானே புஷ்வானோ? ஓ my gosh,
Oh my God, color, color!
இது நாம ஜெர்மன்ல வாங்கினது.
Yes.
அது போ. இப்போ ஒன்று முடிஞ்சிருக்கு, ரெண்டாவது
கத்தாதீங்க குட்டி.
நிற்கிறது. Schon fertig?
அப்பா, நம்ம தம்பி.
Nein.
வெயிட், அங்க ராக்கெட் விட போறாங்க பாருங்க. மயு, நீங்க ஒண்ணு கொடுத்துறீங்களே.
ம்
நான் வெயிட் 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 வியா, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க வியா. இதை கொளுத்துங்க, இதெல்லாம் சின்னன், அது கடைசியில தான் பெருசா கொளுத்தணும். இதை வந்து இதை வச்சுட்டு அப்படியே கொளுத்துனீங்கன்னா சரி. ஆனா வடிவா கீழே வைங்களேன்.
ஆ
ஓ மயோ, கையில பிடிக்க கூடாது, போங்க மயோ, அதுல எழுதி இருக்கு. வெயிட் பண்ண, இங்கே வாங்க குட்டி. வடிவா அது வைங்க.
Okay.
இப்ப தெரியும் ஆனவரு, இப்ப தெரியும் ஆவன்றதுக்கு. மயோ மேல போகணும்னு நினைக்கிறேன். ஆ இல்ல இல்ல, ஆ இது இப்படிதானா?
Purple! My favorite color!
இது ஜஸ்ட் ஸ்மால் ஒன்.
மேலே போவோம், கடைசியாக உண்டு
நான் இது போகாது மயோ,
போகும்.
இது ஜஸ்ட் ஸ்மால் ஒன். அதாவது கை விரைச்சிருச்சு தெரியுமா அம்மா.
அடுத்தான் அடுத்தான் இங்கே தான் இங்கே தான் இங்கே தான் இங்கே எடுக்கணும் கையில்.
ஹேண்ட் க்ளோத்ஸ் போடாமல் இங்கே ஒன்றும் சரிப்பட்டு வராது. Happy new year வியா. வியா எல்லாத்தையும் பக்கத்தில் வச்சிங்க மயோ.
என்ன மயோ
எங்கே இருக்கு ஓடி?
கை விரிச்சதுனால வெளியே வர மாட்டேங்குதா?
மேல அப்பமா பாப்பா.
ஃபுல் மூன் இல்ல, ஃபுல் மூன் அவையோ இல்ல. இங்க ஸ்டார்ஸ் எல்லாம் தெரியுதா? எவ்வளோ அழகா இருக்கு.
குட்டி குட்டி பேபிஸ்.
ஓகே, இனி அப்ப எல்லாத்தையும் கொளுத்துங்க. இப்போ அவங்களும் எல்லாத்தையும் வைக்க போறாங்கன்னு நினைக்கிறேன்.
எனக்கு ரொம்ப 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 பயமா இருக்கு.
அங்க பாருங்க, அவங்களும் வைக்க போறாங்க. இங்க வாங்க குட்டி, இங்க வாங்க. ஆனா இது செம்ம பிளேஸ் என்ன,
Yes, pretty a place.
அதாவது பக்கத்துல மயானம். இங்க ஆவியா குட்டி இப்போ தொப்பி போடுங்க.
Pretty a park.
பக்கத்துல மயானம். மூணா இருக்கு மயோ, அஞ்சு இருக்கணும்.
ஒன்று வலிச்சுட்டேன்.
மயோ இங்கே வாங்க மயோ. ஆ செம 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 சூப்பர். இன்னும் இருக்கல?
இது கையில் வச்சு கொளுத்தலாம்.
இல்ல இல்ல, கொளுத்த கூடாது.
ஓ, கையில் வச்சு கொளுத்தலாம்.
இன்னும் இருக்கா?
ஏன் ஒன்று ரெண்டு இருக்கு.
அப்படி கீழே வைங்க. ஆ, இதான் எங்கிட்ட இருக்கு, இது எங்கிட்ட இருக்கு.
ஆ, இது வழி
யோ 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 யோ.
ஐ
பக்ஸை பிடிங்க. கையெல்லாம் ஒரு
இதா இதா எங்கிட்ட பாக்கிக்கு போட்டுட்டு வாங்க குட்டி.
Yeah.
வியா வாங்க, நீங்கள் கொளுத்து கொண்டு
அங்க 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 போ போது பாருங்க. இல்ல
வியா வாங்க, கொளுத்திடுறேன் வா.
அங்க அப்பா. ஓகே வைங்க கீழே. Happy New Year, happy new year, happy new year வந்ததே எல்லாருக்கும். அவங்க சரியா?
Happy New Year!
சரி வாங்க வியா, ஓடியாங்க.
ஓகே, அப்பா மகளும் கொளுத்த போறாங்களா?
கை பிடிங்க, கை பிடிங்க.
ஓகே, இங்க இதை ஓட தேவையில்லை, இதை ஓட தேவையில்லை. இது சும்மா ஒரு லைட்டா. ஆ ஆ
அதனால எப்படி?
ஏன் போங்க அப்பாட கொளுத்துங்க.
கோ.
பிள்ளைகிட்ட கொடுங்க இருக்க கொளுத்துறதுக்கு. ஏ அப்பதான் பயம் போ, பயப்பட தேவையில்ல குட்டி இதுக்கெல்லாம்.
ஓ
ஏ நைஸ்.
nice. This is nice. அம்மா, இப்போ நீ மசாலா அம்மா வந்ததா?
எங்க இருந்து ஐயா போச்சு?
வாவ்,
யாருக்கிட்ட இருந்து?
அதை கொளுத்தினேன்.
உங்களுக்கு உடம்பு.
என்ன பண்ணியிருக்கணும் தெரியுமா? வீட்டில இருந்து எல்லாத்தையும் உடைஞ்சிட்டு வந்திருக்கணும். ஏன்னா குளிருக்கு.
ஓ, கை விரைச்சிட்டப்பா.
அதுதான்ப்பா.
ஹேண்ட்ஸையும் கொண்டு வர இல்லை.
நான் போட்டிருக்கேன்.
யா,
இப்போ ஒரு பன்னெண்டு பத்து வந்திருக்குமா டைமு?
ஆயிட்டியா? எல்லாம் சர்ச்சுக்கு வலிக்கிட்டாங்க.
ஓகே.
அப்புறம் என்ன சர்ச்சால வந்து இருக்காங்க போல.
சில பேர் இப்போ சர்ச்சுக்கு போவாங்க, சில பேர் சர்ச்சால வருவாங்க.
பூம்
ஐயோ, இது என்னது?
Oh my God, பயந்துட்டேன்டா.
படிக்க போட்டீங்கடா.
இங்க பாருங்க, சேஃப்டியா செய்து வச்சுக்காங்க. இதுல கிளிக்கட்டா? ஐயோ, லைட்டு பிடிங்கப்பா.
ஹலோ
லைட் இல்லாம
ஆ இல்லை, தேவை தேவை தேவை. ஓகே.
மரியா பார்த்துட்டு போங்க.
ஓ
அதுவே நான் சொல்லணும்.
ஓகே, இங்கால வாங்க குட்டி. இது கொஞ்சம் மேலே போவோம்.
Okay.
மேலே போவோம். இது மேலே போகுது.
ஐயா பின்னுக்கோ பின்னுக்கோ,
ஓ ஷிட்,
நீங்க விழுத்துறீங்க கீழே.
கீழே விழுந்துட்டு. ஐயோ வாயோ, எங்க வாங்க, எங்க வாங்க. அந்த வெடி ஃபெயிலியரை பார்த்துருப்பீங்க. கடைசியில் ஒருத்தி சொன்னா என்னன்னா, போலீஸை கூப்பிடுவான். கூப்பிடு, யாருனாலும் கூப்பிடு, கேர் இல்லை. காரணம் என்னன்னா, வெடி ஒழுங்கா தான் வச்சோம். பக்கத்துல இருக்கிறவங்களுக்கும் அது முதல் நடந்திருக்கா, அந்த ஃபெயிலியர் நடந்திருக்கு, அதை நாங்க காட்டியிருப்போம்.
படியில ஃபெயிலியர்ஸ் வரும். ஆனால் இந்த படி நாங்கள் வச்சு மேலே போனி எல்லாம் Thiru வச்சு ஓடி மேலே போயில.
சைட் சைட்டு.
ரெக்ஸ் வலப்பக்கம் இடப்பக்கம் வடக்கு கிழக்கு மேற்கு தெற்கு எல்லாம் போச்சு.
ஸோ எங்களோட ஹாப்பி நியூ இயர் செம்மையா ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ உங்கள் எல்லாருக்கும்
மேலேயும் கீழே போயில, மிச்சம் எல்லாரும் போச்சு. அதான் குழம்பிட்டாங்க.
ஸோ உங்க எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நாள் வாழ்த்துக்கள்.
Happy new year to everyone.
Happy new year. Happy new year சொல்லிடுங்க. Happy new year. Bye. உங்களுடைய விடைபெறுகிறேன் உங்கள் Thiru.
Bye bye.
We
Mayu.
Bye.